தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவிற்க்கு புதிய சின்னம் இரட்டை இலை முடக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அதிமுக ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். எடப்பாடி பழனிசாமி கட்சியின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் இரட்டை இலை சின்னமும் கட்சி கொடியும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கே தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் இரண்டுமே வழங்கியது. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து வந்த வழக்கின் காரணமாக ஒரு மாறுதல் ஏற்பட்டுள்ளது, ஒரு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. என்னவென்று சொன்னால், இரட்டை இலை சின்னம் சம்பந்தப்பட்ட வழக்கில் ஓ பன்னீர்செல்வம் கருத்தை அறிய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி ஓ பன்னீர்செல்வம் இரட்டை இலை சின்னத்தை தனக்கு வேண்டும் என்று கேட்பார் அல்லது தற்காலிகமாக முடக்கி வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைப்பார் என்று கூறப்படுகிறது. அதாவது இரண்டு பேருமே இரட்டை இலை சின்னத்துக்கு உரிமை கோரினால் தற்காலிகமாக முடக்கி வைக்கப்படும் என்று கருதப்படுகிறது. ஆகவே இரட்டை இலை சின்னம் தற்காலிகமாக முடக்கி வைக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதாவது ஓ பன்னீர்செல்வம் சம்பந்தப்பட்ட வழக்கு அடுத்த முறை நீதிமன்றத்திற்கு வரும் பொழுது ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய கருத்தை தெரிவிப்பார். இரட்டை இலை சின்னம் கட்சி கொடி தனக்குத்தான் வேண்டும் அல்லது அதுவரை தற்காலிகமாக முடக்கி வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைப்பார். அப்பொழுது நீதிமன்றம் இரட்டை இலை சின்னத்தையும் கட்சி கொடியையும் முடக்கி வைக்கும் என்று கூறப்படுகிறது. ஆகவே இரட்டை இலை சின்னம் முடக்கி வைக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதற்கு இடைப்பட்ட காலத்தில், தீர்ப்பு வெளியாகும் இடைப்பட்ட காலத்தில் தமிழகத்தில் உள்ளாட்சி தேர்தல் வந்தால் இரட்டை இலை சின்னம் அதிமுகவுக்கு வழங்கப்படாது. ஒருவேளை இரட்டை இலை சின்னம் முடக்கி வைக்கப்பட்டால் அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் வழங்கப்படாது. அதற்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு சுயேட்சை சின்னம் அதிமுகவுக்கு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஆகவே இரட்டை இலை சின்னம் முடக்கக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டுள்ளது. அதனை எதிர்பார்த்துதான் திமுக உள்ளாட்சி தேர்தலை காலம் தாழ்த்துவதாக கூறப்படுகிறது. இரட்டை இலை முடக்கி வைக்கப்பட்ட அந்த செய்தி வந்தவுடன் திமுக உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்தும் என்று கூறப்படுகிறது. இது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.